இசைஞானி இளையராஜாவோட மகளும் பாடகியுமான ராஜா bhavatharini இன்னைக்கு உடல்நலக் குறைவால உயிரிழந்திருக்காங்க. இது பேரதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்குன்னு தான் சொல்லணும். இவங்களுக்கு வயசு 47 ஆகுது. இவங்க ஒரு சிங்கர் மட்டும் இல்லாம மியூசிக் டைரக்டராகவும் பல படங்கள்ல ஒர்க் பண்ணியிருக்காங்க. மித்திர் my friend அப்படிங்கிற படத்துல மியூசிக் டைரக்டரா அறிமுகமான இவங்க அதுக்கப்புறம் தெலுங்கு, கன்னடா, தமிழ்ல சில படங்களுக்கு மியூசிக் பண்ணியிருக்காங்க. அண்ட் மாநாடு படத்துல மெஹர் சைலா பாட்டுல வர அந்த ஃபீமேல் போர்ஷனும் இவங்க தான் பாடியிருப்பாங்க.
மேகத்தின் மேலே உன்னோடு மிதந்து வந்தேன் தோழா.
bhavatharini ஸ்ரீலங்கால கேன்சருக்காக ஆயுர்வேதிக் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு வந்திருக்காங்க. இப்போ அது பலனளிக்காம இவங்க உயிரிழந்திருக்காங்க. இந்த ஒரு சம்பவம் ராஜா சார் ஃபேமிலியை சோகத்துல ஆழ்த்தி இருக்குன்னு தான் சொல்லணும். அண்ட் மயில் போல பொண்ணு ஒண்ணு சாங்க இவங்க தான் பாடியிருப்பாங்க. இந்த பாட்டுக்காக bhavatharini நேஷனல் அவார்டு வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது.
மயில் போல பொண்ணு ஒண்ணு, கிளி போல பேச்சு ஒண்ணு.
அழகான ஒரு குரலுக்கு சொந்தக்காரியான bhavatharini உயிரிழந்தது இசைத்துறைக்கு ஒரு பேரிழப்புன்னு பலரும் சொல்லிட்டு வராங்க. bhavatharini இழந்து வாழ்ற ராஜா சார் குடும்பத்துக்கு எங்களோட அனுதாபங்களை சொல்லிக்கிறோம்.